என் அன்பார்ந்தவர்களே, வாழ்க்கைன்னு வரும்பொழுது ஒரு முக்கியமான பரிமாணத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். That is called time. Time is the cutting எட்ஜ்னு சொல்லுவாங்க. எந்த பொருளை இழந்தாலும் நம்ம மீட்டு எடுத்துடலாம், ஆனால் டைம் போனால் போனது தான். அதனால தான் போட்டி மிகுந்த சூழ்நிலையில் எவ்வளவு சீக்கிரமாக ஒரு வேலையை உங்களால் செய்ய முடியும், that is a very very important aspect when it comes to competition. உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த பம்ப், வாட்டர் பம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் பவர் அப்படின்பாங்க. இத்தனை ஹார்ஸ் பவர் அப்படின்பாங்க. அந்த ஹார்ஸ் பவர் அதிகமாக அதிகமாக காஸ்ட் அதிகம். அதே மாதிரி ஒவ்வொரு துறையாக கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கம்பெனி, பிஸ்ஸா ஹட் என்ற ஒரு கம்பெனி, அவங்க அவரை அனௌன்ஸ் பண்ணுறாங்க, எங்கள் கம்பெனியில் நீங்கள் பிஸ்ஸாவை ஆர்டர் பண்ணுங்கள், நீங்கள் ஆர்டர் பண்ண நேரத்திலிருந்து, எங்களுக்கு அந்த ஆர்டர் வந்த நேரத்திலிருந்து முப்பது நிமிஷத்துக்குள்ளே அந்த பிஸ்ஸா உங்களுக்கு டெலிவரி பண்ணிவிடுவோம். அப்படி முப்பத்தி ஓரு நிமிஷம் ஆயிடுச்சா பிஸ்ஸா ஃப்ரீ அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஆர்டர் எடுக்கும் பொழுதே உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு நினைப்பாங்க. அந்த இடத்துல இந்த சர்வீஸ் பண்ண முடியாதுன்னா sorry sir, we cannot supply தான் சொல்லுவாங்க. ஆனால் ஆர்டர் எடுத்தாச்சுன்னா அந்த முப்பது நிமிஷத்துக்குள்ளே கொண்டு வந்து இறக்கிடுவாங்க. அதுதான் முதல் முதல்ல எனக்கு தெரிஞ்சு அந்த டைம் டெலிவரி. நிறுவனங்களை பொறுத்த வரையில் நாலு பேராமீட்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்லாட்ட கம்பெனி இருக்காது. குவாலிட்டி, காஸ்ட், டெலிவரி, சர்வீஸ், கியூசிடிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. மிக மிக உயர்ந்த தரம் குவாலிட்டி, சீப்பான காஸ்ட், that is மலிவான விலை, குவாலிட்டி, காஸ்ட், டெலிவரி எவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு டெலிவரி பண்ணுறோமோ அது, சர்வீஸ், அந்த அந்த டெலிவரி பண்ணதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய ஆஃப்டர் சேல் சர்வீஸ், இதை வச்சுட்டு தான் ஒரு நிறுவனம் முன்னுக்கு வரும், இல்லை அழிஞ்சு போகும். ரொம்ப ரொம்ப கிளியராக நான் சொல்கிறேன். எல்லாத்துலேயுமே ஸ்பீடு, எல்லாத்துலேயுமே நேரம். நைன்டீன் எயிட்டி த்ரீல வேர்ல்டு கப் வின் பண்ணாங்க இந்தியன் கிரிக்கெட் டீம். அப்போ கபில் தேவ் தான் ஃபாஸ்டஸ்ட் பவுலர் இந்தியன் டீமில். அவருடைய ஸ்பீடு கிட்டத்தட்ட about eighty five kilometres per hour அப்படின்னு பார்த்தேன் எங்கேயோ.
இன்றைக்கி அவர் மறுபடியும் டெஸ்ட் மேட்ச் வந்து விளையாடணும் அப்படின்னா அவரால் விக்கெட் எடுக்க முடியாது. என்ன காரணம் என்ன, அவரை விட ஃபாஸ்ட்டாக பவுல் பண்ணுறவங்களும் வந்தாச்சு. ஒரு சின்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்தேன். அவர் eighty five kilometres per hour. Shoaib Akhtar hundred and sixty one point three kilometres per hour. Brett Lee hundred and sixty one point one kilometres per hour. Shaun Tait hundred and sixty one point one kilometres per hour. இப்படி பார்த்துட்டே இருந்தீங்களன்னா அவரை விட ஃபாஸ்ட்டாக போகிறவங்களாம் வந்தாச்சு. அப்போ விக்கெட் எடுக்கணும்னா நீ ஃபாஸ்ட்டாக போட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அடுத்த விட நீங்கள் கிரிக்கெட் மேட்ச் விளையாடிச்சு பாருங்கள், பால் எங்கேயோ போகும், அங்கே இருக்க ஃபீல்டர் அப்படி தூக்கி பாஸ் ஆன் பண்ணணும் விக்கெட் கீப்பருக்கு. அவ்வளோ ஸ்பீடு, அந்த ஸ்பீடெல்லாம் மறந்துடுங்க. ரைட்? அதே மாதிரி தான் எந்த ஒரு வியாபாரமும். இப்போ வாஷிங் மிஷின் இருக்குது, அந்த வாஷிங் மிஷினில் கூட அந்த அழுக்கு துணியை போட்டு இது ட்ரை ஆகி ஸ்பின் ஆகி வரத்துக்கு எவ்வளோ நேரம், அந்த நேரத்தை வச்சு தான் அதுக்கு அந்த மிஷினுக்கு விலை. அதே மாதிரி தான் ரெஃப்ரிஜரேட்டர் எவ்வளோ சீக்கிரம் கூல் ஆகும், எவ்வளோ சீக்கிரத்தில் ஐஸ் ஃபார்ம் ஆகும், ரொம்ப ரொம்ப கிளியர். மாவாட்டுற மிஷினாக எவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு லிட்டர் மாவை அது மாவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி மருந்துகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு க்யூராகி வருவார், ஒரு நாளாக, ரெண்டு நாளாக, மூணு நாளாக. ஆட்டோமொபைல்லாம் நீங்கள் பார்த்தீங்களன்னா from zero kilometre to sixty kilometres இத்தனை செகண்டுக்குள்ளேன்னு சொல்லுவாங்க. மோட்டர் பைக்கு எங்கே போனாலும் the cutting edge is the time. எனவே நீங்கள் யோசனை பண்ணி பார்க்கணும், உங்கள் வேலையில் நீங்கள் ஃபாஸ்ட்டாக இருக்கீங்களா? கஸ்டமர்கிட்டேருந்து ஒரு குவரி வருது, எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ரிப்ளை பண்ணுறீங்க, அது ரொம்ப முக்கியம். இல்லை ஒரு கஸ்டமர்கிட்டேருந்து சர்வீஸ் கம்ப்ளைண்ட் வருது, எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுறீங்க, அதை வச்சு தான் வியாபாரம். நீங்கள் பார்த்தீங்களா ஊபர் டாக்ஸிலாம் வந்தாச்சு. நீங்கள் அது அந்த ஆப்பில் போய் புக் பண்ணிச்சே சொல்லுதோம், ஒரு அறுபது செகண்ட்குள்ளே வந்துடுவார், ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே வந்துடுவார். அதை வச்சுட்டு தான் அந்த டிரைவருக்கு நம்ம ஃபைவ் ஸ்டார் ஸ்டேட்டஸ் கொடுப்போமா, த்ரீ ஸ்டார் ஸ்டேட்டஸ் கொடுப்போமா? So this is very very important. So டக்குன்னு அடிக்கணும் அப்படின்ற மாதிரி. இது யாராவது சொல்லியிருக்காங்களா அப்படின்னா இப்போ இல்லை, இப்போ தானே ஜப்பான்காரங்களும் ஜெர்மனிக்காரங்களும் டைமை பற்றி பேசுகிறாங்க. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே திருவள்ளுவர் காலமறிதல் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது குறள் எண் நானூற்றி தொண்ணூறு, கொக்கு ஒக்க கூம்பம் பருவத்து மற்று அதன் குத்து ஒக்க சீர்த்த இடத்து. சேயோன் அவருடைய பொருள், ஒரு தொழிலை செய்வதற்கு தகுந்த காலம் வரும் வரை கொக்கு போல அமைதியாக பொறுத்திருக்க வேண்டும். தகுந்த நேரம் வந்தவுடன் தவறாது செய்து முடிக்க வேண்டும். ரொம்ப கிளியர்.
ஒரு மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட் போய் ஒரு கம்பெனிலேருந்து ஆர்டர் வாங்கிட்டு வராங்க. அது வரையில் பொறுமையாக இருக்கணும். ஆர்டர் கையில் வந்துச்சா அடுத்த நிமிஷம் ஸ்பீடு தான், ஸ்பீடு தான். ஒரு பத்து நாளில் நான் டெலிவரி பண்ணுறேன்னா எட்டு நாளில் டெலிவரி பண்ணிடணும். நமக்கு சம்பளமே அதை பொறுத்து தானே. எட்டு மணி நேரத்தில் எவ்வளோ வேலை செய்கிற, what's available time, what is productive time, அதை பொறுத்து தான் நமக்கு சம்பளம் கூட. அப்போ நம்ம அதிக சம்பளம் வேணுமா? அப்போ குறைஞ்ச நேரத்தில் அதிக அவுட்புட்டை கொடுத்துருவோம். மீண்டும் அதே குறள், அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது, குறள் எண் நானூற்றி தொண்ணூறு. கொக்கு ஒக்க கும்பம் பருவத்து மற்று அதன் குத்து ஒக்க சீர்த்த இடத்து. ஒரு தொழிலை செய்வதற்கு தகுந்த காலம் வரை கொக்கு போல அமைதியாக பொறித்திருக்க வேண்டும். தகுந்த நேரம் வந்தவுடன் தவறாது செய்து முடிக்க வேண்டும். இப்பெல்லாம் பெனல்ட்டி கிளாஸ்லாம் போட்டாங்க. இந்த ப்ராஜெக்ட் கொடுக்குறோமா, இத்தனை நாளுக்குள்ளே நீ முடிக்கணும், அதுக்கு மேலே போச்சேன்னா ஒவ்வொரு நாளைக்கு இவ்வளோ பெனல்ட்டின்னு உண்டு. இதை தவறாமல் வாங்கிடுவாங்க. அதுக்குள்ளே முடிச்சு கொடுத்தா போனஸ் பாயிண்ட் கிடைக்கும், அடுத்த ஆர்டர் நமக்கு கிடைக்கும். இதை மனசில் வாங்கிக்கோங்க. இந்த குறள், இந்த பொருள், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததானால் எல்லாருக்கும் அனுப்புங்க. முக்கியமாக மாணவர்களுக்கு கொடுங்க. கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களாம் உங்கள் நேரத்தை பற்றி கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.